இந்த அக்ஷய திருதியை எதுக்கு சார் கொண்டாடுறாங்க?
பொதுவாகவே யாராவது ஒரு மனுஷாளுக்கு ஏதாவது தானம் அல்லது தர்மம் செய்யும் பொழுது அந்த தர்மத்தை வாங்கின அந்த நபர் உங்களை வந்து மனசார நல்லா இருக்கணும்னு சொன்னார்னு வைங்களே, நீங்கள் நல்லா இருக்கணும் அல்லது நீங்கள் மகராசனாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னு வைங்களே, அந்த நல்லா இருக்கணும் அல்லது மகராசனாக இருக்கணுங்கிற அந்த ஒரு வார்த்தையே.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாக வந்து இந்த தங்கம் வந்து இருக்கக்கூடிய மவுஸ் வந்து குறையவே குறையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த வகையில் அக்ஷய திருதியை வேற வருது. அக்ஷய திருதியை வந்து வந்துச்சுனாலே வந்து பார்த்தீங்கன்னா நகைக்கடைகளில் கூட்டம் அல மோதும் சார். பொதுவாக இந்த அக்ஷய திருதிக்கு நகை வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு பார்ட் தனியாக வச்சுக்கலாம். பட் இந்த அக்ஷய திருதியை எதுக்கு சார் கொண்டாடுறாங்க, இதனுடைய சிறப்பு பற்றி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம்.
பொதுவாகவே அட்சயை திருதியை அப்படிங்கிற அமைப்பு வந்து ஆசைப்பட்ட திருதியை திதியாகத்தான் கடந்த காலங்கள் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதாவது மாதம் மாதம் திருதியை திதி வந்துகிட்டு இருந்தால் கூட இந்த சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றாவது திதி அட்சய திருதியாக, அதாவது மூன்றாவது திருதியை திதி அட்சய திதியாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. இந்த அட்சய திருதிக்கு உண்டான சிறப்புகள் அப்படிங்கிற எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏராளமான சிறப்புகள் இருந்துகிட்டு இருக்குது. அந்த ஏராளமான சிறப்புகள் எதுவுமே உங்கள் மனசுக்கு படாது. அதில் வந்து சுருக்கமாக சொல்ல போனோம் அப்படின்னா, சாதாரணமாக குசேலராக வாழ்ந்த ஒருவர் குபேரராக மாறக்கூடிய நாள் வந்து அந்த மாறிய நாள் வந்து இந்த அட்சய திருதியை அன்று அப்படிங்கிறது புராணத்தில் சொல்லப்பட்டிருக்குது. நாம் எல்லோருமே எந்த மாதிரி வாழ்ந்தாலும் குபேர சம்பத்து அப்படிங்கிற விஷயத்தில் வந்து ஆசை அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்கும். குபேர சம்பத்து கிடைக்குதோ இல்லையோ, குபேர சம்பத்துன்னு சொல்லும் போதே ஒரு குதூகலம் எல்லோருக்குமே இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரியான குபேர சம்பத்து நமக்கு கிடைக்காதா, குசேலருக்கு கிடைச்ச குபேர சம்பத்து நமக்கு கிடைக்காதா அப்படிங்கிற ஆர்வம் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்கிறதுனால இந்த அட்சய திருதியை அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயமாக எல்லோராலும் எதிர்பார்க்கப்படுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதே மாதிரி அட்சய திருதியில் வந்து பல்வேறு சிறப்புகளை இன்னொரு சிறப்பை சொல்லணும் அப்படின்னா, அட்சய திருதியை அன்று பொதுவாகவே யாராவது ஒரு மனுஷாளுக்கு ஏதாவது தானம் அல்லது தர்மம் செய்யும் பொழுது அந்த தர்மத்தை வாங்கின அந்த நபர் உங்களை வந்து மனசார நல்லா இருக்கணும்னு சொன்னார்னு வைங்களே, நீங்கள் நல்லா இருக்கணும் அல்லது நீங்கள் மகராசனாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னு வைங்களே, அந்த நல்லா இருக்கணும் அல்லது மகராசனாக இருக்கணுங்கிற அந்த ஒரு வார்த்தையே திரு வார்த்தையாக மாறி உங்கள் ஆயுள் முழுவதும் அந்த தர்மம் உங்களை தலகாக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த அட்சய திருதியை கொடுக்குது அப்படிங்கிறது ஆழமான உண்மை. இதே அட்சய திருதியை என்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சாதாரணமாகவே உங்களுக்கு திடீரென்று வருமானம் வரக்கூடிய பாக்கியம் வந்துன்னு வைங்களே, அந்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் வெகுமானமாக மாறக்கூடிய பாக்கியங்களையும் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த அட்சய திருதிக்கு இருந்துகிட்டு இருக்குது.
அட்சய திருதியை அன்று கஷ்டப்பட்டவங்க கிட்ட ஒரு நல்ல வாழ்த்து கிடைச்சதுன்னு வைங்களே, உங்களுடைய வாழ்க்கையில் நஷ்டப்படாமல், அதாவது நல்ல வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிற அல்லது கஷ்டப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிற நீங்கள் ஓரளவு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை வாழ்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் நஷ்டப்பட்ட வாழ்க்கைக்கு போகாமல் காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய அருகதை அட்சய திருதியை திதிக்கு இருக்குது அப்படிங்கிறது ஆழமான உண்மை.
சார், இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம குலதெய்வ விருட்சம் வாங்கலாமா?
பொதுவாகவே அட்சய திருதியை அன்னைக்கு சாதாரண வாழ்த்து, சாதாரண ஆசீர்வாதமே உங்களுக்கு ஆயுள் முழுவதும் பயன்படுது அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏழு தலைமுறை என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடிய ஆசீர்வாத அனுகிரகங்கள், பெரியவங்களுடைய வாழ்த்துக்கள் எல்லாம் உங்களுக்கு ஆயுள் முழுவதும் கிடைக்கக்கூடிய அரிய பெரிய வரத்தை, அதாவது பிரார்த்தனை பண்ணும் பொழுது தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணோம்னா கடவுளுடைய அருள் கிடைக்கும். ஆனால் அட்சய திருதியை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த மாதிரி குலதெய்வ அனுகிரகம் நிறைந்த இந்த குலதெய்வ விருட்சம் வந்து வைங்களே, நீங்கள் வேண்டக்கூடிய வேண்டுதல்களுக்கு அதாவது கடவுளுடைய அருள் கிடைக்குது அப்படிங்கிறத விட காலம் முழுவதும் கடவுளுடைய வரம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் இந்த குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது உங்களுடைய குடும்பம் முழுவதையுமே காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய அம்சத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான மிகப்பெரிய பொறுப்பு.
சூப்பர் சார். நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய மேன்மைகளை சிறக்குது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், உங்க ராசிக்கான வழிபட வேண்டிய தெய்வம், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் போன்ற உண்மையான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.